அதாவது இப்ப நீங்க உங்க தலைமையில வந்து உங்க இதுல தலைப்புல வந்து சொன்னது வந்து ஒற்றை தலைமை அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அந்த ஒற்றை தலைமைக்கு வந்து நாங்க என்ன நினைக்கிறோம்னா, நீங்க வந்து முன்னின்னு, ஏன்னா அந்த சீனியாரிட்டி அப்படிங்கிற அந்த குதிரையில நீங்க இருக்கிறீங்க. அதனால நாங்க என்ன நினைக்கிறோம்னா, நீங்க முன்னின்னு உங்க பின்னாடி நாங்கெல்லாம் படைசூழ வரணும்னு நாங்க ஆசைப்படுறோம். அதே போல இன்னைக்கு காலை கதிர் பேப்பர்ல ரிப்போர்ட் இதுல போட்டிருக்கான் பாருங்க, தலைமை ஃபர்ஸ்ட் பேஜ்லயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சிக்காரங்களுடைய உறுப்பினர்கள் இருந்து யாருமே எலெக்ஷன்ல ஒருத்தர் வேலை செய்யலன்னு போடுறான். ஏன் வேலை செய்யல? தலைமை எவ்வளியோ கீழையும் அவ்வளி. இங்க ரெண்டு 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 பேரை ரெண்டு ரெண்டு பேரை குரூப் சேர்த்துக்கிட்டு இங்க வார்டுலயுமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு செயலாளர். இப்படி வந்து எல்லாம் பண்ணா யாரு வேலை செய்வா? எப்படி எழுச்சி இருக்கும்? அப்புறம் மக்கள் வந்து இப்ப வந்து தெளிவா வந்து நம்மளுக்கு வந்து ஒரே சீரான ரிசல்ட் கொடுத்திருக்காங்க. ஒற்றை தலைமையில வந்தீங்கன்னா நாங்க ஓட்டு போடுவோம், இல்லைன்னா இல்ல. இது அடுத்த பாராளுமன்றத்துக்கு இதேதான் சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அதனால நம்மளுக்கு தேவை இனிமேல் ஒற்றை தலைமை தான். இந்த ஒற்றை தலைமையில நாங்க என்ன நினைக்கிறோம்னா, நான் பணிவான வேண்டுகோள் வைக்கிறேன், நீங்க உங்க தலைமையில நாங்க வந்து பின்தொடரோம்னு நினைக்கிறோம். அதனால வந்து நான் வந்து கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், நாங்க வந்து உங்க தலைமையில வர்றதுக்கு நாங்கெல்லாம் விருப்பப்படுறோம், ஆசைப்படுறோம். அதனால வந்து இந்த முறை வந்து எந்த இடத்துலயும் நம்ம வந்து தோல்வி அடைகிறதோ எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எதையும் நம்ம விட்டு கொடுக்க கூடாது.
இல்ல, அதாவது அதிமுகல தலைமைய தலைவரை தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கணுங்கிறத புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்னாரு. அம்மா அவர்களும் அந்த வழியில தான் நடந்தாங்க. ஆனா இப்ப என்ன நடக்குதுன்னா, பாரதிய ஜனதா கட்சி தான் தீர்மானிக்குது அதிமுகவுக்கு யார் தலைவரா இருக்கணும், யார் அந்த ரெட்டலை சின்னத்துக்கு அந்த ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போடணும் அப்படிங்கிற முடிவு பண்றது அமித்ஷாவும் மோடியும் தான் பண்றாங்க.
ஆமா.
அப்ப அவங்க வந்து அவங்களுக்கு சிறந்த அடிமைகள் யார் அப்படின்னு பார்த்து தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. அதாவது கொஞ்சம் கூட மான ரோசமே இல்லாம சொன்னா கையை காலை பிடிச்சிக்கிட்டு நீட் நேரத்துல கையெழுத்து போடுற ஆள் யாருன்னு தான் பாக்குறாங்க.
இல்ல, ஆமா, நாங்க அதனாலதான் நாங்க என்ன கேக்குறோம்னா, எங்களுக்கு அந்த அடிமை வேண்டாம், எங்களுக்கு அந்த அடிமையே வேண்டாம். எங்களுக்கு வந்து புரட்சி நாயகன் தான் தேவைங்க. எம்ஜிஆர் மாதிரி எங்களுக்கு வந்து செயல்படக்கூடிய ஒரு ஆள் தான் தேவை. ஒருத்தனுக்கு அடிமையா இருக்கிறதுக்கு நமக்கு இங்க வந்து தேவையே இல்லை. இப்போ பிஜேபி வந்து இப்ப வந்து தனிச்சு நின்னுது, அதுனா மட்டும் என்ன வந்து இதாயிருச்சு. இன்னைக்கு வந்து நாம வந்து தனிச்சு நின்னு நாம வந்து தோத்துட்டோம்னு நம்ம சொல்லவே முடியாது. நம்ம ஒற்றை தலைமை இல்லாதனாலதான் நம்மளுக்கு இந்த அடி.
பிஜேபினால் நம்மளுக்கு அடியே கிடையாது. அதை வந்து நம்ம நினைக்கவே வேண்டியதில்லை. அது மக்களே அவங்களுக்கு தீர்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, இப்ப எதிர்காலத்துல பிஜேபியோட கூட்டணி வேணும்னு நினைக்கிறீங்களா வேண்டாம்னு நினைக்கிறீங்களா?
மக்களே வேணாங்கிறாங்களே.
வேணாங்கிறாங்க.
இப்போ காங்கிரஸ்ல வந்து பேசினார் இல்லையா ராகுல் காந்தி, தமிழ்நாட்டுல போய் நீ பாரு அப்படின்னு, உள்ளார போய் பாருன்னு கேட்டாருல்ல, அது ஒன்னே போதுமே. எதுக்கு தேவை நம்மளுக்கு பிஜேபி? நம்ம தனியாவே நின்னு நம்ம என்னங்கிறத நம்ம வெயிட்டு நம்ம காட்டிட்டு போலாமே. இன்னைக்கு திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா, திமுகவே வந்து இன்னைக்கு சோலா வர்ற மாதிரி அவங்க வந்துட்டாங்கல்ல. காரணம் யாரையும் நம்பல, அவங்கள அவங்க நம்புனாங்க. அதே மாதிரி நம்மள நாம இங்க நம்பணுமே. நீங்க சொன்ன மாதிரி அடிமைகளா வாழ்ந்துகிட்டு ஏன் இருக்கணும்? அந்த அடிமைத்தனம் நம்மளுக்கு வேண்டாம், அந்த குதிரையும் நம்மளுக்கு வேண்டாம். அதனால நான் நம்மளோட இது என்னன்னா, கட்சியினுடைய தொண்டர்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும்னு வந்து தலைமை நினைத்தால் தயவு செய்து நான் சொல்ற வேண்டுகோள் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒற்றை தலைமைக்கு வரணும். நீங்க சொன்ன மாதிரி எலெக்ஷன் வச்சே எடுத்துக்கிட்டோம், ஆனா ஒற்றை தலைமைக்கு வரணும். இதுக்கு நீங்க சொன்ன மாதிரி சசிகலா அம்மையார கூட நம்ம வந்து உள்ளார இழுத்துக்கலாமே. நீங்க பிஜேபி போய் நாம அங்க ஜால்ரா போடுறதுக்கு நாம அதுக்கு இவங்களையே இழுத்துக்கலாமே, தப்பு இல்லையே.
இல்ல, நம்ம வந்து சொல்றதே ஒன்றுபட்ட அதிமுக தேவைன்னு தானே சொல்றோம்.
அதுக்காகத்தான் சொல்றோம்.
பேசுவோம்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்
அண்ணா. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் எங்க கூட பேசுறது ரொம்ப சந்தோஷம் நான் பேசுறது எனக்கு.
இல்ல, நான் தேடி தேடி ஃபர்ஸ்ட் டைம் பேசின ஆட்களா தான் வர்ற ஆட்களா தான் பேச சொல்றேன். நிறைய பேர் உள்ள துடிச்சிட்டு இருக்கிறாங்க பேசுறதுக்கு. அது இது ஃபர்ஸ்ட் டைமா வர்றவங்கள பார்த்து தான் பேச சொல்றேன்.
ஆமாண்ணா ஆமாண்ணா
பேசுங்க.
ஆமாண்ணா ஆமா, ரொம்ப சந்தோஷம்ண்ணா. எங்க வீட்டுல ஃபுல்லா காங்கிரஸ், எங்களுதுல அப்பா DMK. நான் வந்து பாத்தீங்கன்னா நினைவு தெரிஞ்சதுல இருந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படியே அம்மான்னு வந்துட்டு நானு. நம்ம ஊர்ல வந்து மரம் நகர்னா செங்கல்பட்டு பக்கத்துல மறைமலை நகராட்சி எங்களுது. நம்ம ஏடிஎம்கே வந்து கோட்டைன்னு பாத்தீங்கன்னா இருந்ததுங்க. இப்ப பாத்தீங்கன்னா 21 வார்டுல வெறும் 5 வார்டு தான் ஏடிஎம்கே அடிச்சிருக்கு சார். மீதி வந்து பாத்தீங்கன்னா மீதி வார்டு எல்லாமே DMK தான். இப்ப என்ன கேட்டீங்கன்னா இங்க சொன்ன மாதிரி பிரிவினை அதிகம் சார். இங்க ஒருத்தர் எடப்பாடின்றாரு, ஒருத்தர் ஓபிஎஸ்ன்றாரு. பழைய ஆள் நிக்கிறாங்கண்டி புது ஆள் யாரும் நிக்க விட மாட்டாங்க சார், வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நான் ஓபிஎஸ் ஆளுன்றாங்க, நான் இபிஎஸ் ஆளுன்றாங்க. அப்ப நாங்கெல்லாம் வந்து சின்ன வயசுல, எனக்கு வந்து 28 வயசு ஆகுது சார் எனக்கு. நாங்க சின்ன வயசுல இருந்தே நாங்க கட்சியில இருந்து எனக்கு கட்சின்றதோட எனக்கு அம்மா பிளஸ் வந்து எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எங்க ஊரே எங்க வீடே வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 32 ஓட்டு சார் எங்களுது.
கடைசியில எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மா அப்படிங்கறதெல்லாம் மறந்துட்டு இபிஎஸ் ஓபிஎஸ் மாத்திரக்கு இவங்க முயற்சி பண்றாங்கிறீங்க.
ஆமா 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 ஆமாங்க சார். இந்த காஞ்சிபுரம் கேட்டா இபிஎஸ்ன்றது, இந்த பக்கம் செங்கல்பட்டு கேட்டா ஓபிஎஸ்ன்றது.
அப்ப இது எல்லாரும் சொன்னது அந்த ஒற்றை தலைமை தேவை.
ஆமாங்க சார். ஆமா, ஒற்றை தலைமை இருந்தா நம்ம எல்லாருமே வந்து ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வேலை என்ன கேட்டா மக்களுக்கு தொண்டு செய்யறது.
சார், பிஜேபி பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல சார், பிஜேபின்றது நம்மளுக்கு அறவே வேணாம் சார். நம்மளுக்கு
வேணாம்.
நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கொடுத்து போன கட்சி வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் ஆகட்டும் நம்ம அம்மா ஆகட்டும் நம்மளுக்கு கொடுத்து போனது வழிகாட்டுனது இது ரெண்டு மட்டும் தான் நமக்கு.
இல்ல இல்ல, பிஜேபியோட கூட்டணி தேவையா தேவையில்லையான்னு கேக்குறேன்.
தேவையில்லை சார், தேவையில்லைங்க சார்.
தேவையில்லை சரி.
ஆமா சார், அது சார் அதுக்கு மேல ஆட்சி பிடிச்சது அவங்க இல்லாம தான் சார் பிடிச்சது நம்ம.
ஆமா சரி.
ஆமா, அதனால நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு ஒற்றை தலைமை வேணும்.
ம்.
பஸ் வந்து பாத்தீங்கன்னா சார் உங்களை நேர்ல மீட் பண்றது எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க நீங்க எனக்கு.
சரி, நீங்க இப்போ போன் பண்ணுங்க தம்பி, பேசுங்க, நம்ம சந்திப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப நன்றி.
சபரி பேசுங்க. சபரி ஆர்டிஆர்
அண்ணா அண்ணா வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, பேசுங்க.
அதான இரட்டை தலைமை எல்லாம் சரியில்லைன்னு சொல்றாங்க, ரைட்டு தான். இரட்டை தலைமை சரியில்லை தான். அதற்காக வந்துட்டு இன்னைக்கு வந்து அவங்க கையில இருக்குது. அதை மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து மாத்தணும். மாத்த மாட்டேங்கிறாங்களே, அதை விட்டுட்டு வாய் பிழித்ததோ மாங்காய் பிழித்ததோ என்று பேசக்கூடாதுல்ல.
இல்ல, அதை மாத்த சொல்லித்தான் சொல்றாங்க.
எல்லாருமே காழ்ப்புணர்ச்சியில பேசுறாங்கண்ணே.
இல்ல, கால் புணர்ச்சியில இல்ல, இரட்டை தலைமை வேண்டாம், ஒற்றை தலைமை தான் வேணும். இல்லைன்னா ரெட்டை தலைமையில ரெண்டு கோஷ்டியா ஒரு கிளை செயலாளர் எடுத்தீங்கன்னா கூட ரெண்டு கிளை செயலாளர் இருக்கிறாங்க, ஒரு வார்டுல ரெண்டு வார்டு செயலாளர் வர்றாங்கிறாங்க.
ஆமாமா, உண்மைதான் உண்மைதானே உண்மைதானே. கண்டிப்பாங்கண்ணே. நான் வந்து இப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து இப்ப வந்து 3 இயர்ஸ் தான் ஆகுது.
சரி.
நான் இதுக்கு முன்னாடி DMK இருந்தேன். DMKயோட பொலிட்டிக்கல் எனக்கு பிடிக்கல.
ஓ சரி சரி.
எனக்கு வயசு, எனக்கு ஏஜ் வந்து
இப்ப இந்த பிஜேபி அலையன்ஸ் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பிஜேபி அலையன்ஸ் நமக்கு நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் துவக்கி வச்ச கழகத்துக்கு தேவையில்லைன்னு எனக்கு தோணுது.
சரி.
இதை வந்து இவங்க வந்துன்னா இவங்க சுயநலத்துக்காக வந்து இழுத்து உள்ள வச்சிருக்காங்க.
சுருக்கமா பேசி பேசி.
இதெல்லாம் மக்கள் நிறைய பேர் ஏற்றுக்கல. நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பின்வாங்கியதற்கு காரணமே பிஜேபி அலையன்ஸ் தான்.
சரி.
வந்து என் பேர் சொர்ண விநாயகம். நான் தூத்துக்குடி மாவட்டம்.
ஆ
நான் கரண்டா 8 வருஷமா இந்த ஏடிஎம்கேல தான் இருக்கேன்.
ஆ
பட் தூத்துக்குடியில் என்னன்னா, இந்த ஏடிஎம்கேவோட DMKயோட மெஜாரிட்டி தான் அதிகம்.
ஆ ஆ
அது காரணம் என்னன்னா, கரெக்டான பிரச்சாரமும் கரெக்டான வழிமுறையும் இல்லாத காரணத்தினாலதான் இந்த ஏடிஎம்கே ஆட்சி பிடிக்கலங்கிறது என்னோட கருத்து கணிப்பு.
ஆ ம்
ரெண்டாவது என்னன்னா, இவங்க வந்து இவங்களோட பிரச்சனையில வந்து மக்களை ரொம்ப பாதிப்படைகிறாங்கிறது எனக்கு உறுதியா தெரியுது.
ம் ம்
இப்ப அம்மா இருக்கும்போது உங்களுக்கு தெரியும், அம்மா இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, எல்லாமே என்னன்னா அவங்களும் சென்டர்ல பேசுவாங்க, எல்லா வேலையும் பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க.
ம் ம்
ஆனா அவங்கள வந்து தமிழ்நாடுக்குள்ள இன்டர்ஃபியர் பண்ணல.
நமக்கு என்ன தேவையோ, தமிழ்நாட்டுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் அவங்க மைண்ட் பண்ணி பேசி உள்ள கொண்டு வந்தாங்க. எல்லாமே சாதிச்சாங்க. ஆனா இப்ப இவங்களால அந்த விஷயங்கள் செய்ய முடியல. செய்ய முடியறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத நம்ம இனிமேதான் முடிவு பண்ணணும்.
சரி, பிஜேபி வேணுமா வேணாமா?
பிஜேபி வந்து வேண்டாம்.
வேண்டாம்.
பட் அவங்களோட சப்போர்ட் கொஞ்சம் நமக்கு இருக்கணும். சப்போர்ட் மீன்ஸ் நம்ம என்ன நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கணும்.
ஆமா, அது பார்லிமெண்ட்டுக்குள்ள நம்ம எம்பியா ஜெயிச்சதுக்கு அப்புறம் வச்சுக்கலாம்.
ஆமா, அது நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம தேவையான இதை யூஸ் பண்ணிக்கணும். மத்தபடி அவங்கள வந்து உள்ள நம்ம இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது.
அவங்கள வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம கூட சேர்த்துக்க கூடாது.
ஆமா
அதிமுக உள்கட்சி பிரச்சனைகளை அவங்கள தலையிடுறதுக்கு அனுமதிக்க கூடாது.
ஆமா, அதுவும் கூடாது. ரெண்டாவது நமக்கு தேவையான விஷயங்களை செஞ்சுக்கணும். நமக்கு நிறைய தமிழ்நாட்டுக்கு நிறைய விஷயங்கள் தேவைப்படுது.
இல்ல, அது வந்து மத்தியில யார் ஆளுங்கட்சியா வந்தாலும் அவங்களோட அனுசரிச்சு போறது அதிமுகவுடைய கொள்கை. ஆனா அடிமையாகிறது அதிமுக கொள்கை அல்ல.
கண்டிப்பா.
அனுசரிச்சு போறதுங்கிறது வேற, அடிமையாகிறதுங்கிறது வேற.
ஆமா, அது உண்மை. கண்டிப்பா.
அனுசரிச்சு போலாம், ஆனா அடிமையா இருக்க கூடாது.
இன்னொன்னு என்னன்னா, தூத்துக்குடியில கரெக்டான வழிமுறைகள் இல்ல.
சரி.
திருப்பத்தூர் மாவட்டத்துல ரொம்ப ஓட்டுகள்லாம் வந்து ஏடிஎம்கே வந்து நிறைய இடம் வாய்ப்பு வரல. ஆம்பூர்ல ஒரு சில இடங்கள் வந்திருக்கு. முயற்சி செய்யும் இளைஞர்களுக்கும் இந்த இளம் பாசறையெல்லாம் இருந்துச்சு அம்மா இருக்கும்போது, அந்த மாதிரி பெண்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கலண்ணா. இப்போ வர வர
பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்ல.
இல்ல, அம்மா இருக்கும்போது பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனாலதான் எல்லா இடத்துலயும் ஓட்டு வங்கி வந்து யார் என்ன சொன்னாலும் பெண்களுடைய ஓட்டு ஏடிஎம்கேக்கு அதிகமான வந்து ஓட்டு சேகரிப்பு இருந்துச்சுண்ணே.
ஆமா,
இப்போ அந்த பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காததுனாலதான் மக்கள் வந்து சரியான தலைமை ஏடிஎம்கே இல்லைன்ற ஒரு காரணத்தினாலையும் ஓட்டு வங்கி குறைஞ்சிருக்குண்ணே.
ம்
இதுக்கு நீங்க அதுக்கு என்ன முயற்சிகள் எடுத்து ஒற்றை தலைமுறை கொண்டு வந்து மீண்டும் வந்து தமிழகத்துல வந்து அம்மா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைய முழு நீங்க வந்து முயற்சி எடுத்தால்தான் எங்களை மாதிரி இளைஞர்களும் இன்னும் இருக்கும் ஆர்வம் உள்ளவர்களும் வந்து இந்த கட்சியில இணைஞ்சு செயல்படுறதுக்கு ஒரு ஆர்வம் வரும்.
ம் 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 ம். சரி, பிஜேபி பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ இருக்கிற சூழ்நிலை இப்போ நமக்கு பிஜேபி தேவையில்லைண்ணா, தேவையில்லை.
தேவையில்ல.
ஏன்னா நம்ம எதிர்காலம் வந்து எம்ஜிஆர் உடைய கொள்கை எப்படி போச்சோ அந்த எம்ஜிஆர் உடைய கொள்கை எடுத்துன்னு வந்தால் கண்டிப்பா விரைவில் வந்து யாரும் நமக்கு வந்து அசைக்க முடியாத ஒரு வெற்றியை நம்ம அடையறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குண்ணே.
ம். நான் ஏன் இந்த அதாவது ஒற்றை தலைமை வேணுங்கிறத நம்ம ஆரம்பத்துல இருந்தே ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த பிஜேபி எல்லாரும் என்னங்கிறாங்கன்னா, ஏங்க நீங்க உங்களுக்கு பிடிக்கலைங்கிறதுக்காக பிஜேபி கூட்டணி வேணாங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. நான் எனக்கு பிடிக்கலன்னு இல்லைங்க, அதிமுக தொண்டர்கள் என்ன சொல்றாங்களோ அதைத்தான் நான் சொல்றேன் அப்படி சொன்னேன். அதனாலதான் உங்க அபிப்பிராயம் கேட்டுக்கிட்டேன். சரி,
நமஸ்காரம் ஐயா.
நமஸ்காரம், பேசுங்க.
நான் 1987 நாள்ல இருந்து இருக்கிறேன் அதிமுகல. கடந்த 2 வருஷத்துக்கு முன்னால நான் வந்து அதிமுக விட்டு விலகி பிஜேபிக்கு போயிட்டேன்.
ஏன்?
எந்த விதமான மரியாதையும் கிடையாது. பழைய ஆளுங்களுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது, மதிக்கிறதும் கிடையாது. எங்க பார்த்தாலும் காசு காசு காசு. ஏதாவது ஒரு விவகாரம்னு போனா நம்ம கட்சிக்காரங்க கிட்டயே காசு வாங்குறது. போலீஸ் ஸ்டேஷன் விவகாரம்னு கொண்டு போனா 500 கொடு 1000 கொடு, இந்த பிரச்சனையில நான் பிஜேபிக்கு போயிட்டேன். இப்ப பிஜேபி ஒன்றிய துணை தலைவரா போட்டிருக்காங்க. இப்ப நடந்த எலெக்ஷன்ல எனக்கு சீட்டு கொடுத்தாங்க. ஆனா நான் தோத்துட்டேன். நானு ஏடிஎம்கே தான் வின்னிங்க. பழையபடி அதிமுக வருமா?
கட்டாயம் வரும். நீங்களும் அதிமுக திரும்பி வந்துருங்க, பழையபடி அதிமுக நல்லா வரும்.
வர நாங்க தயாரா இருக்கிறோம்.
வந்துருங்க. ஏன்னா 84ல இருந்து 2000 வரைக்கும் நீங்க வந்து அதிமுக இருந்துட்டு இப்ப போய் பிஜேபியில எல்லாம் வேணாம், நீங்க திருப்பி வந்துருங்க. அதெல்லாம் இனிமேல் எவனாவது 1000 500 கேட்டான்னா எனக்கு போன் பண்ணுங்க.
அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
அண்ணே, இந்த ஒத்த தலைவலியை தாங்க முடியாதுண்ணே, ரெட்டை தலைவலி இருக்கிறதானே பெரிய பிரச்சனையே. அதாவது களை எடுக்கப்படணும்ண்ணே, கட்சியில வந்து களை எடுக்கப்படணும். இவங்களெல்லாம் தூக்கி எறிஞ்சிடணும்ண்ணே. இவங்களை தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு புதிய தலைமை வரணும். இந்த எலெக்ஷன்ல வந்து பெண்களே அதிகமா வாக்களிக்க போகலண்ணே.
ஆமா,
பெண்களோட வாக்கு வங்கி குறைஞ்சு போச்சு, 50% தான் மதுரையில.
இல்ல அது ஒருத்தர் சொன்னார், அது ரொம்ப சரியான கருத்து. அதாவது அந்த பெண்கள் ஆதரவையும் அந்த பெண்கள் வாக்குகளை நம்ம தக்க வைத்துக்கிற முயற்சி அதிமுக இல்லாம போயிடுச்சு.
ஆமாண்ணே. இப்ப ஒரு பெரிய ஒரு பேசினார் இல்லையா, இந்த மாதிரி நான் வந்து பிஜேபி போயிட்டேன்.
ம் ம்
இதே சூழ்நிலை தான் பல இடத்துல உருவாயிருக்கு. ஏன்னா அவங்க வந்து போஸ்டிங் போடுறாங்க.
ம்
அதாவது விரக்தியில இருக்கிற தொண்டர்களை பூரா பிஜேபி காரங்க ஏடிஎம்கேல இருந்தா கூட்டிட்டு போறாங்க.
ம் இல்ல, அதாவது அதிமுக புறக்கணிக்கப்படுற பொழுதோ அல்லது அவங்க மனசு புண்படுத்தப்படுற பொழுதோ அவங்க அந்த மாற்று சிந்தனைகள் அவங்களுக்கு வருது.
இல்லைண்ணே, நிறைய பேர் இழுக்கிறாங்கண்ணே, பிஜேபியில் இழுக்கிறாங்க. இழுத்து இப்ப அதாவது இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல எல்லாம் போய் பார்த்தோம்னா இப்ப அந்த பிஜேபிக்கான தடயமே முன்னாடிலாம் கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஏரியால வந்து ஏடிஎம்கே வாக்கு வங்கி, அங்கெல்லாம் பிஜேபியோடைய சின்னங்கள் வந்துருச்சு. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்துருச்சு.
அப்ப நம்ம இப்படி எடுத்துக்கலாமா?
சொல்லுங்க.
பேரூராட்சிகள்ல பார்த்தீங்கன்னா அதிமுக ஓட்டு குறைஞ்சிருக்குது.
ஆமா
ஆனா கன்னியாகுமரி மாவட்டத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்குகள் குறைஞ்சிருக்குது. அவங்க தனிச்சு நின்று மேயர் பதவியை அவங்க நாகர்கோயில்ல பிடிச்சாங்க.
ஆ
ஆனா இப்ப பார்த்தீங்கன்னா அங்க வந்து மேயர் இதை வந்து திமுக பிடிச்சிருக்குது.
ஆமா
ஆனா பல பேரூராட்சிகள்ல பாத்தீங்கன்னா பட்டி தொட்டி எல்லாம் வந்து அந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு 50 ஓட்டு 100 ஓட்டு அப்படி வந்திருக்குது.
ஆமா, பரவாயில்ல எல்லாரும்.
அப்ப அதெல்லாம் அதிமுக இருந்து போன ஓட்டுகள்னு சொல்றீங்களா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ம்
அதாவதுண்ணே, எங்களுக்கெல்லாம் என்ன பயம்னா, மேற்கு வங்கத்துல வந்து கம்யூனிஸ்ட் வந்து ஒரு ஜெயண்ட் மாதிரி இருந்தது.
ம் ம்
கொஞ்சம் கொஞ்சமா புகுந்து இப்ப அந்த கம்யூனிஸ்டே காலி பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம கட்சியை கொண்டு வந்துருவாங்களோன்னு ஒரு பயம் இருக்குண்ணே.
ஆமா, சரி, அது நம்ம பாத்துக்கலாம்.
சரி
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் நான் வாசுதேவன், தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர்ல இருந்து பேசுறேன் சார்.
பேசுங்க.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? முதல்ல நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுக்கிறேன்.
எல்லாம் நல்லா இருக்கு, நீங்க பேசுங்க. கட்சி நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
கட்சி ரெண்டு பேர் கையில மாட்டிக்கிட்டு ரொம்ப சிக்கலா இருக்கு சார். இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து ஏடிஎம்கேல இருக்கிற மாதிரியே இருந்து பிஜேபிக்கு டைவர்ட் பண்றாங்களோ என்னங்கிற மாதிரியே தோணுது சார். அது எப்படி சொல்றதுன்னா எப்படி சொல்றது இல்ல, அப்படியே ஏடிஎம்கே வந்து அம்மா இருக்கும்போது பாத்தீங்கன்னா அது உண்மை ஆர்மி மாதிரி இருந்துச்சு சார் கட்சி. இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் கையில மாட்டிக்கிட்டு பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே ஏதோ ஒண்ணு பண்ணி வந்து கட்சியை வந்து அப்படியே பிஜேபியோட கண்ட்ரோலுக்கு கொண்டு போய் கொடுத்துக்கிட்டே இருக்க மாதிரியே தோணுது சார். அதனால ஒற்றை தனிமை, ஒற்றை அம்மா சின்னம்மா கையில போச்சுன்னா கட்சி நல்லா மறுபடியும் மீண்டும் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை சார். நீங்க சொன்னீங்கல்ல பேரூராட்சியில எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சுயேட்சை வேட்பாளர்கள் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா அதுல எல்லாருமே ஏடிஎம்கேயோட உண்மையான தொண்டர்கள் சுயேட்சை வேட்பாளரா நின்னு ஜெயிச்சிருக்காங்க சார். ஏன்னா அவங்களுக்கு டைரக்டா சீட்டு கிடைக்கல, கிடைக்காம அவங்க சொந்தமா சுயேட்சையா நின்னு ஜெயிச்சிருக்காங்க. வாசுதேவன் பேரூராட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா திராவிட கட்சி வந்து 6 சீட்டு வாங்கியிருக்கு, 10 சுயேட்சை வேட்பாளர் வாங்கியிருக்காங்க. அந்த 10 பேருமே வந்து ஏடிஎம்கேல உள்ளவங்க, அவங்க ஏடிஎம்கே சீட்டு கேட்டு கிடைக்காம சுயேட்சையா நின்னு ஜெயிச்சவங்க.
சரி, இப்ப சசிகலா கையில இருந்தா ஜெயிச்சிருன்னா இப்ப அமமுக ஜெயிச்சிருக்கணும்ல தம்பி.
சார் அமமுகவும் சீட்டு வாங்கியிருக்குல்ல, நீங்க அதையும் பாருங்க.
எவ்வளவு இடத்துல ஜெயிச்சிருக்குன்னு கேக்குற. தமிழ்நாட்டுல இப்ப திமுக முதலிடம், அமமுக ரெண்டாவது. இப்ப ஜா ஜே அணிகள் பிரிஞ்சுது. அப்ப என்ன நினைச்சாங்க, ஜா அணியை விட ஜே அணி அதிகமா ஜெயிச்சிருந்தது. அப்ப பேசாம ஜா ஜேவை இணைச்சு அம்மா பொதுச் செயலாளர் ஏத்துக்கிட்டாங்க. அப்ப நீங்க அமமுக வந்து அதிக இடங்களை வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா எல்லாரும் ஏத்துப்பாங்கல்ல. இப்ப நீங்க சொல்ற மாதிரி, அதாவது இதுல பிரச்சனை என்னன்னா, அதாவது ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத இவங்க தாங்க தன்னிகரற்ற தலைவர் அப்படிங்கிறது யாருமே இல்லை, சசிகலா உள்பட. அந்த உண்மையை நம்ம ஒத்துக்கணும். ஏன்னா எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா 10%, 11%, 12% இப்படி 6-7 பேர் இருக்கிறாங்க.
அது உண்மைதான் சார்.
அப்ப என்ன பண்ண முடியும்? இந்த 6-7 பேர் ஒன்னா சேர்ந்து ஒருத்தரை உருவாக்கணும். அந்த அப்படி உருவாக்கப்படுகிறவர் அனைத்து அதிமுக தொண்டர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறவர்களா இருக்கணும்.
கண்டிப்பா சார்,
லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்டவரா இருக்கணும். நீங்க சசிகலாவை கூட்டிட்டு போய் நாங்க லஞ்சத்துக்கு எதிராக ஆட்சி அமைக்க போறோம்னு சொல்ல முடியுமே என்ன?
உண்மை சார். அதெல்லாம் ஒண்ணும் முடியாது சார்.
சரி, ஆனா அவங்களை வச்சுக்கலாம், அதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது.
கண்டிப்பா
அதாவது ஒன்றுபட்ட அதிமுக தேவை, அவர்களும் அதிமுகவுல இணைந்து பயணிக்கணும், அதுல மாற்று கருத்து கிடையாது.
கண்டிப்பா சார்.
ஆனா அவங்கள முன்னால வச்சு அவங்கள பொதுச் செயலாளரா வச்சு இந்த கட்சி நடத்தினா அது வந்து சரியா வராது. இந்த இரட்டை தலைமையும் சரியா வராது.
கண்டிப்பா
தொண்டர்களால ஒரு தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும். எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒரு தலைமையை நம்ம வந்து உருவாக்கணும். அடுத்து பாரதிய ஜனதா கட்சி இல்லாத சாதியும் மதமும் இல்லாத அதிமுகவை, லஞ்சமும் ஊழலும் இல்லாத அதிமுகவை நம்ம வந்து வழி நடத்தணும்.
கண்டிப்பா சார். அதாவது சார், சும்மா இருந்த ஒரு கட்சியை வந்து இந்த கட்சி தான் வந்து எங்க கூட்டணி கூட்டணி சொல்லி அதையும் ஒரு பெரிய கட்சியா காமிச்சதே இந்த ரெண்டு பேர் தான் சார். பிஜேபினா என்னன்னே தெரியாம இருந்தாங்க.
இப்ப கடைசியில கழட்டி விட்டோடனே அவன் 2 வருஷத்துல தான் நிக்கிறான்.
என்ன சார்?
சரி, பேசுவோம்.
தனிமையா இருந்து எடப்பாடி பழனிசாமி வந்து தலைமையிலால ஒரு கூட்டணியில வச்சு ஒரு 80 சீட்டு வாங்கினது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துருக்கு. 80 சீட்டா வாங்கினது நம்ம கட்சி தான் சார். நம்ம கட்சியில இருந்து இருக்கிறனாலதான்.
ம்
இப்ப வேற ஆளுங்க யாராவது இருந்தா இவ்வளவு பண்ண முடியுமா?
ம்
80 சீட்டு ஃபர்ஸ்ட் வந்த உடனே நின்ன உடனே வாங்க முடிஞ்சுதா?
ம் ம் ம்
இல்லைங்களே. அதை பாருங்க சார். அந்த அளவுக்கு மக்கள் மனதில இருக்குதுங்க சார்.
ம்.
சரிங்களா? நம்ம வந்து அதனால வந்து நம்ம தலைமை சரியில்லைன்னு சொல்ல முடியாது சார். அதை ஏன்னா யாருமே செய்ய முடியாது.
சரி, ஏன் எடப்பாடி நகராட்சியில வந்து திமுக ஜெயிச்சதுங்க?
அது ஆளுங்கட்சி சார். ஆளுங்கட்சி தான் பார்ப்பாங்க இப்ப.
ஏங்க, ஆளுங்கட்சின்னு சொல்லி ஒரு கிளை செயலாளர் சொல்லலாம், ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு முன்னாள் முதலமைச்சர் சொல்ல முடியுமா என்ன?
சரி
ஏன் நகராட்சியில ஆளுங்கட்சி ஜெயிச்சிருச்சுன்னு சொல்லி சொன்னா அந்த நபர் கட்சிக்கு தலைவரா இருக்கிறதுக்கு தகுதியானவர் நினைக்கிறீங்களா?
சரி, நான் அதை சொல்ல வரலைங்க சார். இருந்தாலுமே முன்ன ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தேர்தலில் நின்று ஒரு முதலமைச்சர் வேட்பாளரா வந்து 80 சீட்டு வாங்கினது யாருமே இல்லைங்க சார்.
80 சீட்டெல்லாம் வாங்கலீங்க, 60 சீட்டுங்க, 65 சீட்டு தானே வாங்குச்சு.
80 மேல. சரி சார், 60 சீட்டுக்கு மேல, அதான் 60 சீட்டுக்கு மேல வந்தது.
அது எடப்பாடி பழனிசாமிக்காக வரல, ரெட்டலை சின்னத்துக்கு வந்தது, அதிமுக கட்சிக்கு வந்தது.
பெரிய வரல.
நீங்க சொல்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமிய பெரிய தலைவரா நான் ஏத்துக்கிறேன்.
ஆமா சார்.
எப்பன்னா ஜான் ஜே அணி நின்ன மாதிரி சேவல் சின்னத்துல நின்னு அம்மா 25 சீட்டு ஜெயிச்சாங்க இல்லையா, அந்த மாதிரி எடப்பாடி தொகுதியில அவர் வந்து தனக்குன்னு ஒரு தனி சின்னத்துல நின்னு ரெட்டலை இல்லாம அதிமுக கட்சி இல்லாம அவர் ஒருத்தர் ஜெயிச்சு வந்தாருன்னா கூட நம்ம ஏத்துக்கலாம்.
சரி சார். சரி சார். ஆமா சார்.
உங்களுக்கு தாரமங்கலத்துல வந்து செம்மலை ஜெயிச்சாரு தெரியுமா? எங்க அவர் லைன் கட் ஆயிடுச்சோ? சரி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.